TamilEchos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்பிஆர்.
நான் உங்க ஆர்ஜே அகிலா.
இந்த நிகழ்ச்சி TamilEchos360° உலகை சுற்றி. இன்னைக்கு உலகத்துல வந்து எல்லாருமே எப்பயுமே பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயமா எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா AI, Artificial Intelligence. ஆக்சுவலாக சில வருஷங்களுக்கு முன்னாடி அது திரைப்படங்கள்ல கற்பனையாக காட்டினா கூட இப்போ நிஜத்துல பேசிட்டே இருக்காங்க. ஒரு டெக் நண்பர், என்னுடைய நண்பர் வந்து யூரோப்ல இருக்காரு. அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு 2-3 வருஷம் தான் ஏ ஏன்னு எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஏ அப்படின்னு போயிடுவாங்க, அதை பத்திலாம் ரொம்ப பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ என்னன்னாலும் வந்து ஏஐன்னு சொல்லிட்டு அதோட வேல்யூ கூட்டின மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் ஆக்சுவலாக வந்து வருத்தப்படணும், மனித மூளையை தாண்டி ஒரு விஷயம் வந்து வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறப்போ அதை நினைச்சு வருத்தப்படணுமே தவிர நம்ம வந்து அதை சந்தோஷமா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது நிறைய நெகட்டிவ்ஸ் தான் போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா டீப் ஃபேக் வீடியோஸ் எந்த அளவுக்கு வந்துச்சுன்னா, ஒரு 2 பேர் பக்கத்துல நிற்கிறாங்க அப்படின்னா அவங்க கன்சென்ட் இல்லாமலே அவங்கள வந்து எப்படி வேணாலும் மிஸ்யூஸ் பண்ணி வீடியோஸ் கிரியேட் பண்ணலாங்கிற அளவுக்கு இப்போ ஏஐல வந்துடுச்சு. இதனால நிறைய விஷயங்கள் தவறாக நடந்துட்டு இருக்கு. அதுவும் யங்ஸ்டர்ஸ்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இதனால நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஸோ முதல்ல என்னன்னா நம்ம ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணணும். ஒரு ஃபோட்டோ வருது, வீடியோ வருது, இல்லைன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் வருது அப்படின்னா இப்போ அதையும் போய் ஏஐல தான் செக் பண்றாங்க, இது கரெக்டா தப்பான்னு சொல்லிட்டு. நான் சாட் ஜிபிடியில் போய் அந்த சாட் ஜிபிடி கொஞ்ச நேரம் முடங்கிடுச்சு நாங்கள் சில நாட்களுக்கு முன்னாடி. அது முடங்கினோடனே எல்லாருமே முடங்கின மாதிரி ஆயிட்டாங்க. நான் வந்து முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டன் மொபைல் வச்சிருந்த காலம், அதுக்கு முன்னாடி டெலிஃபோன் வச்சிருந்த காலத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 50 ஃபோன் நம்பர் மனப்பாடமாக தெரியும். எங்கள் சொந்தக்காரங்க phone number, friends phone number, அப்புறம் ஒரு 4-5 அக்கௌண்ட் நம்பரு, நிறைய பாஸ்வேர்டு எல்லாமே ஞாபகம் இருக்கும். பயங்கரமான மெமரி பவர் இருந்துச்சு. அப்புறம் ஃபோன் வந்ததுக்கு அப்புறமா வந்து எல்லாம் மறந்து போச்சு. இப்போ என் நம்பரை யாராவது அவசரத்துக்கு கேட்டாலும் இருங்க ஒரு நிமிஷம் பார்த்து சொல்றேன்னு ஃபோனை பார்த்து சொல்ல வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த டெக்னாலஜி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கலாம். ஆனால் அதையே ஃபுல் மீல்ஸ் மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்மளோட இம்பார்ட்டன்ஸ் வந்து இல்லாமல் போயிடும். எப்படி வந்து நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோன்னு கொஞ்ச நேரம் அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியாம திக்கு முக்காடிட்டு போற மாதிரி ஆயிரும். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. இந்த AI சார்ந்து சில விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறப்ப வந்து அதை நம்ம நிறைய சொல்லலாம். நிறைய முன்னேற்றங்களும் நடந்துட்டு இருக்கு. நம்ம இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய AI டெவலப்மெண்ட் லேப் ஒன்று ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து உருவாக்க போறாங்களாம்.
ஓ,
நம்ம ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிலையன்ஸோட நிறுவனர் முகேஷ் அம்பானியை நம்ம வந்து பாராட்டி ஆகணும். அவர் வந்து நம்ம சொல்லலாம், 1000 குற்றச்சாட்டுகள் சொல்லலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் புதுசாக வருதா அதில் நான் உடனே இறங்குறேன், அதில் உடனே நான் வந்து லான்ச் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வந்து முதல்ல சிம் கார்டை ஃப்ரீயாக கொடுத்து இப்போ எக்கச்சக்கமாக பில்லை ஏற்றிட்டாங்க. ஜியோவை பற்றி குற்றச்சாட்டு இருந்தாலும் வேணாமே, நமக்கு இஷ்டம் இல்லைன்னா வேற சர்வீஸ் மாறிக்கலாம், உரிமை நம்ம கிட்ட தான் இருக்கு. பட் இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது அந்த அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது முதல்ல தேவைப்படுது. இந்தியாவில் அதை வந்து அவர் இறங்கியிருக்காருங்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம். வந்து நிறைய முன்னேற்றங்கள் நடக்கட்டும். இது சார் நீங்க ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க, அது என்ன விஷயம் அது?
நீங்க வந்து முன்னாடி இதனால வந்து யாருமே யோசிக்க மாட்டாங்கன்னு சொன்னோன்னே எனக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வந்தது, எங்க கிளாஸ்ல முன்னாடி ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தா 4 புக்கை ரெஃபர் பண்ணி எழுதலாம், கூகுளை பார்த்து எழுதலாம்.
ம் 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 ம்.
ஆனா அப்படிலாம் இப்ப இல்ல. அசைன்மெண்ட் டாபிக்கை சாட் ஜிபிடியில போட்டா வரிசையா அதுவே வந்துடும், அதை பார்த்து அப்படியே எழுதிடுறாங்க. ஸோ
ஆனா இதுல ஒரு விஷயம், இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல என்னோட ஒய்ஃப் நிறைய சோஷியல் மீடியா மேனேஜ்மெண்ட் பண்ணிருக்காங்க, நிறைய ஃபாரின் ப்ராஜெக்ட்ஸ்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு லிங்க்டின்ல ஒரு ஆஃபர் வருது, ஒரு ஆர்டிக்கல் கேட்குறாங்க, இல்லைன்னா ஒரு ரிசர்ச் பேப்பர் சம்மந்தமாக ஏதாவது டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க, இல்லை ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுக்குறாங்கன்னா முதல் வரியே என்னன்னா AI பயன்படுத்தி இதை செய்யக்கூடாது, இதற்கு சம்மதம் என்றால் நீங்கள் கிளிக் செய்யுங்கள் தான் கேட்குறாங்க. நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் இது ஓகே, இதுவே வந்து நீங்கள் யூனிவர்சிட்டி லெவலில் போகிறப்போ, நீங்கள் வந்து ஜென்ரலாக வர்றப்போ AI யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறத வந்து சொல்கிறாங்க. இது AI யூஸ் பண்ணி செய்யப்பட்டிருக்காங்கிறத கண்டுபிடிக்கவும் செய்கிறாங்க. ஏன்னா சமீபத்தில் நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல இருந்தேன். ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தமிழில் எனக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு விஷயத்தை பண்ணதுக்கு. ஒரு ஊர் பக்கத்துக்கு இங்கிலீஷில் அவன் போட்ட வார்த்தையெல்லாம் நான் தேடி தேடி வக்காபுலரிக்கு அர்த்தம்லாம் பார்த்துட்டு இருந்தேன். என்னடா இவ்வளோ ஸ்டாண்டர்டாக போட்டிருக்காங்கன்னு என் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், அந்த பையன் பாரு எப்படி ஆயிட்டான் அப்படின்னு. டக்குன்னு சொன்னாங்க, அவன் சாட் ஜிபிடி வச்சு போட்டிருக்காங்க அப்படின்னு. அப்புறம் பார்த்தா தான் சாட் ஜிபிடி எப்படி அலைன்மெண்ட் கொடுக்குமோ அதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், அடுத்து நான் சாட் ஜிபிடியில் ஒன்று எடுத்துட்டு அலைன்மெண்ட்லாம் மாற்றி கண்டுபிடிக்க முடியாத மாதிரி போட்டேன். ஸோ இப்படி நடந்துட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. சரி.
ஸோ வந்து இப்படி இருக்கும்போது இப்படி சில டீனேஜர்ஸ் இருந்தாலும் இன்னும் சில பேர் யங்ஸ்டர்ஸ்ல இப்போ ரீசெண்டாக அன்ஷிதா அப்படின்ட்டு ஒருத்தங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சாட் ஜிபிடியில் ஒரு புது ஃபீச்சர் போட்டிருக்காங்க.
ம் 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 ம்
அதை டெக் கிரன்ச் அப்படின்ற வெப்சைட் பாராட்டி கூட அனுப்பியிருந்தாங்க. அந்த ஃபீச்சர் பேர் என்னன்னா சாட்டி இல்லைன்னா ஜென்சி.
ஓகே. ம் ம்
சாதாரணமாக நம்ம இப்போ யார்ட்டையும் பேசுறதில்ல, பேசுறதுக்கு யாருக்கும் நேரமும் இல்லை, டைமும் இல்லை.
ம் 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 ம்
அதனால நம்ம சாட் ஜிபிடியில் போய் போட்டோம் அப்படின்னா அவங்களும் நம்ம கூட மனுஷங்க மாதிரி பேசுறாங்க.
ம் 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 ம்
இப்போ இதை பத்தி அவங்க ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. என்ன ட்வீட்னா, அவங்க அம்மாட்ட போய் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க, அம்மா நான் அந்த மாதிரி மாசம் ஒரு வேலை பண்ணிட்டேன், டெக் கிரன்ச்ன்ற பெரிய வெப்சைட்டே என்னை பாராட்டிட்டாங்க.
ம் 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 ம்
அதுக்கு அவங்க அம்மா என்ன போட்டிருந்தாங்கன்னா, சரி சூப்பர் மாஸ், சரி நட்ஸும் டேட்ஸும் சாப்பிட்டியா அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் ம் நட்ஸும் டேட்ஸும் சாப்பிட்றது இல்லை பெண்கள் எல்லாருமே.
எனக்கு எப்படி இருந்துச்சு,
நீங்க எல்லாம் ஸ்னிக்கர்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அப்புறம் வந்து பானிபூரி கிடைச்சா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ம்
இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ஃபோன் பண்ணி ஏய் சூப்பர் அப்படி எப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா கடைசியில சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க.
ம் ம்
இதுல இருந்து எனக்கு வந்து இந்தியன் மாம்ஸோட ப்ரையாரிட்டிஸ் வந்து ஸ்ட்ரைட்டா செட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது.
இல்ல, இதை நெகட்டிவா பார்க்க வேண்டாம், நம்ம பாசிட்டிவா பார்க்கணும்.
அத
நீ ஆயிரம் தான் ஊருக்கு ராஜாவா இருந்தாலும் அம்மாவுக்கு பிள்ளை தான் அப்படிம்பாங்க. அதே மாதிரி நீங்க வந்து உலகத்துல பெரிய ஆளா இருப்பீங்களான்னு கேட்பாங்க. சார் நீங்க அப்படி சாதிச்சீங்க இப்படி சாதிச்சீங்க அப்படிம்பாங்க. காலையில இருந்து பாராட்டுக்கள் வரும், அத்தனை ஃபோன் வரும். ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இது திருமணமானவர்களுக்கு நான் சேர்த்து தான் சொல்றேன், திருமணமான ஆணோ பெண்ணோ கூட நீங்க காலையில இருந்து உங்களை கன்சர்ன் பண்ணி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனா உங்களை சாப்பிட்டியான்னு கேட்கிற ஒரே ஆள் அம்மாவா மட்டும்தான் இருப்பாங்க. அதுதான் தாய் அம்மாவுடைய ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு மகளிர் தினம் இல்லையே, மகளிர் தினம் அன்னைக்கு தான் அம்மாவை பத்தி பேசணுமா? இன்னைக்கு அன்னையர் தினம் இல்லையே, அந்த காமெடி எனக்கு ஞாபகம் வருது. அன்னையர் தினத்தன்னைக்கு தான் அம்மாவை பத்தி பேசணுமா, எல்லா நாளும் பேசலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த அம்மா அப்படி சொல்லியிருக்காங்க. பட் அந்த பொண்ணு வந்து ஏன் அப்படி சொன்னாங்க நான் யோசிக்கிறேன்னா, என் பொண்ணு இப்படிலாம் செய்யறா, இப்படிலாம் அச்சீவ் பண்றா, இன்னும் பல வெப்சைட் அவளை இப்படி பாராட்டணும் அப்படின்னா இன்னும் ஃப்ரூட்ஸ் நட்ஸ்லாம் சாப்பிட்டா பிரெயின் நல்லா வேலை பார்க்குமேன்னு சொல்லி யோசிச்சிருக்கலாம் இல்லையா? இதுக்கு நீங்க சந்தோஷம் தானே படணும்.
கண்டிப்பா இவங்கள மாதிரியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி Sundar Pichai CEO of Google அவங்களுமே இதை பத்தி சொல்லியிருக்காங்க.
ம்
அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டாக்டரேட் பட்டம் கொடுத்துட்டாங்க.
ம்
டாக்டர் அப்படின்ற பேர் அவங்க டாக்டர் அப்படின்றது வந்து அவங்க பேர் முன்னாடி இருக்கதான் போகுது.
ம்
இருந்தாலும் அவங்க பேரண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் நீ ட்ரெடிஷ்னலா ஒரு PhD பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல.
ம் ம் ஓகே.
உடனே அம்மா என்ன இருந்தாலும் எனக்கு டாக்டர் பட்டம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் பிச்சை சொல்லியிருக்காங்க.
ஓகே.
சோ நீங்க சொன்னதுதான், ஊருக்கே ராஜாவா இருந்தாலும் அம்மாவுக்கு பிள்ளைதான்.
இதுல இன்னொரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது நீங்க சொன்ன உடனே. சுதீப், கன்னடா சூப்பர் ஸ்டார், பாட்ஷா, கிச்சா சுதீப்னு சொல்லுவாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்தில் ஸ்டேட் அவார்டு கொடுத்துருக்காங்க. அவருடைய பைல்வான் ஒரு படம் வந்து அவர் நடிச்சாரு ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த மல்யுத்தத்தை வச்சு ஒரு படம் நடிச்சாரு. கர்நாடகாவில் ஒரு 6 வருஷம் சேர்த்து இப்போ தான் அவார்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அவார்டை வேணான்னு சொல்லி ட்விட்டர்ல சொல்லியிருக்காரு அவரு. அதுக்கு முன்னாடி ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு யூனிவர்சிட்டி அவருக்கு டாக்டரேட் பட்டம் கொடுத்தாங்களாம், அதையும் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இதை சொல்றதுக்கு, நான் வந்து இந்த மாதிரி அங்கீகாரங்களெல்லாம் நான் விரும்பல, மக்கள் கொடுக்குற அங்கீகாரத்தை தான் விரும்புறேன், எனக்கு விருதோ டாக்டர் பட்டமோ எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு மக்களுடைய மனநிலை அப்படி மாறிட்டு, நான் விருதுகளும் சரி கௌரவ டாக்டர் பட்டங்களும் சரி அது வந்து கொடுக்கப்படுவதில்லை, வாங்கப்படுவது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு வந்தனால நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு காலகட்டமால ட்ரெடிஷ்னல் வந்து எல்லாரும் விரும்புவாங்க. ட்ரெடிஷ்னல் பிஹெச்டி பண்ண ஒரு பொண்ணு பிஹெச்டி படிச்சுட்டு அவங்களுக்கு வந்து இதுவும் ஃபாரின்ல தான், கண்ட்ரி தெரியல, ஆனால் ஒரு தகவல் படித்தேன், அவங்களுக்கு வந்து பிஹெச்டி மூலமா வருமானம் இல்லாம இன்ஸ்டாகிராம்ல AI Technology மூலமா பான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கற்றுக் கொடுக்குறாங்களாம். அது மூலமா அவங்களுக்கு கோடிக்கணக்கில் வருமானம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா இப்போ இன்ஸ்டாகிராம்ல அப்படி ஒரு விஷயம் இருக்கு, இந்த க்ளோஸ்டு குரூப் ஃபாலோவர்ஸ் மாதிரி வச்சு ஃபாலோ பண்ணா மந்த்லி இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி அதுல கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்காங்களாம். பிஹெச்டி படிச்சு என்னால சம்பாதிக்க முடியல, இது மூலமா சம்பாரிச்சிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இதே நேரத்துல இன்னொரு பொண்ணு என்ன பண்ணிருக்காங்க, அவங்களும் ஃபாரின்ல ஒரு பான் ஹப்ல அவங்க ஒர்க் பண்றாங்களாம். ஆனா அங்க இருந்துட்டு வரக்கூடியவங்களுக்குலாம் வந்து மிஷின் லேர்னிங், AI டெக்னாலஜிலாம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்களாம். கற்றுக் கொடுப்போம், திருத்துவோம், இனிமேல் இங்க வராதுன்னு சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முயற்சி பண்ணிருக்காங்களாம். ஸோ இந்த AI டெக்னாலஜிங்கிற ஒரு விஷயம் வந்து உலகத்தை வந்து திரும்பி பார்க்கக்கூடிய பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கு. பாசிட்டிவா நிறைய விஷயங்கள் இருக்கு, இதன் மூலமா நிறைய பாசிட்டிவா பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கு. ஸோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். நெகட்டிவ் விஷயங்கள் உங்க கண்ணுக்கே வந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அதை ஸ்ப்ரெட் பண்ணாம தடுக்க பார்ப்போம். அதுலேயும் இந்த மாதிரி இந்த morphing, deep fake videos, deep fake images இதெல்லாம் வந்து நம்ம வந்து தவிர்ப்போம். சில நல்ல விஷயங்கள் இருக்கு, அதை ஏன் இதில் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன்னா, இந்த வளர்ச்சி எப்பவுமே தொழில்நுட்பம் வந்து அது வந்து சாதனைக்கானதான், நம்ம தான் தப்பாக பயன்படுத்துகிறோம். மார்க் ஆண்டனின்னு ஒரு படம், அந்த படம் தான் வந்து குட் பேட் அக்லியோடைய டைரக்டர் ஆதிக் சௌத்ரி ரவிச்சந்திரனுக்கு வந்து அஜித்தோட கால் ஷீட் வாங்கி கொடுத்து அந்த படத்தில் சில்க் சுமிதா வந்து உருவாக்கியிருப்பாங்க, AI வச்சு பயன்படுத்தினதா சொன்னாங்க. அது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும், ஆனால் ஓரளவுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. இப்போ சமீபத்தில் ராம்கோபால் வர்மா ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தார். ஏற்கனவே அவர் மேலே செக் மோசடி வழக்கு இருக்கு, 3 மாதம் அவருக்கு வந்து சிறை தண்டனை எல்லாம் விதிச்சிருக்காங்க. ஆனால் மனுஷன் அதை பற்றி கவலைப்படாம அவர் ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. என்ன ட்வீட்னா, அதில் வந்து ஒரு வீடியோ, அது வந்து சில்க் சுமிதா அவங்க வந்து பல கேரக்டர்ஸ்ல இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு AI டெக்னாலஜியில் பார்க்கறதுக்கு எல்லாரும் ஹாலிவுட் ஹீரோயின்ஸே தோத்து போகிற அளவுக்கு இருக்கு, ஒரிஜினலாக இருக்கு அப்படின்னு பாராட்டிட்டு இருக்காங்க. ஒரு நடிகை இறந்தும் பல வருஷங்கள் கழிச்சும் அவங்கள பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா வந்து உண்மையில் அது வந்து சில்க் சுமிதா அவர்களை பத்தி தான் சொல்லணும். இந்த கவர்ச்சிங்கிற விஷயத்தை தாண்டி அவங்களோட அந்த ஒரு ஆளுமை, அந்த சினிமாவில் அவங்க பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோயின்ஸ்லாம் படத்துல இருப்பாங்க, ஆனால் அவங்க வந்து அப்படி தொண்டா தெரிவாங்க, ஆக்ஷன்லாம் அவங்க பண்ணியிருப்பாங்க.
ஸோ அந்த AI வீடியோ அவர் வெளியிட்டதை பார்க்கும்போது இன்னும் என்ன தோணுதுன்னா, எதிர்காலத்தில் இந்த வந்து ஹீரோஸ்லாம் இப்படி பந்தா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இடையில கூட ஒரு நியூஸ் படித்தோம், ஹீரோ கவின் வந்து ஏதோ வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரெண்டாவது மாடிக்கு லிஃப்ட் ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு நான் கேரவனில் ரெஸ்ட் எடுக்கிறேன், லிஃப்ட் சரி பண்ண பிறகு வரேன்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லிட்டு, இது வந்து உண்மையான்னு தெரியல, சினிமா வட்டாரங்களோட தகவல் தான். இந்த மாதிரிலாம் வந்து ஹீரோஸ் ரொம்ப வந்து பந்தா பண்ணிட்டு இருந்தாங்க, நான் நடிக்க மாட்டேன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அப்படியே AI டெக்னாலஜியை பயன்படுத்தி உருவாக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா எதிர்காலம் அப்படின்னு சொல்றாங்க. உங்ககிட்ட கண்டென்ட் இருந்தால் போதும், கண்டென்ட் கூட தேவையில்லை. நீங்கள் லைனை கொடுத்தீங்கன்னா அந்த லைன்ல AI டெக்னாலஜியை பல கதைகள்லேருந்து சுட்டு உங்களுக்கு ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்துரும், அதுவே கேரக்டர்ஸ் நடிக்க வச்சிரும், மியூசிக் போட்டுரும், எல்லாமே முடிச்சிரும். நீங்கள் ரிலீஸ் பண்ண போதும் இப்போ ஆடியன்ஸ் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. எனக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் வேணும், அது ரஜினி நடிச்சாதான் என்டர்டைன்மெண்ட்டா இல்லை, யார் நடிச்சாலும் என்டர்டைன்மெண்ட் வந்துட்டாங்க. ஸோ AI Technology வந்து வரமா மாறுறதுக்கான வேலையை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் சாபமா மாத்துறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம வந்து தவிர்த்துருவோம், வரமா மாத்துறவங்க கூட சேர்ந்து நாமளும் செயல்படுவோம். மீண்டும் மற்றும் ஒரு 360 டிகிரி TamilEchos உலகை சுற்றி நிகழ்ச்சியிலிருந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் MBR.
உங்கள் அர்ஜய் அகிலா.
பாய்.
டாடா.